வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே தினந்தோறும் பஞ்சாங்கம் பிரகாரம் நமது வாழ்க்கையை நடத்தி கொண்டால் நாம் அனைவரும் தினந்தோறும் க்ஷேமமாக இருப்போம் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளதை இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் தாங்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 20ஆம் நாள் 5/8/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை பற்றி தங்கள் அனைவருக்கும் சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பார்க்கலாம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், காலை முதல் நாள் முழுவதுமே கருநாள். இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 20ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 5/8/2024. சூரியோதயமானது காலை 6:05.
அயனம் தட்சிணாயனே ருது கிரீஷ்ம ருதௌ மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது சிராவண சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி 31 நாழிகை 17 வினாடி, அதாவது மாலை 6 மணி 36 நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது சிராவண சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும், அதாவது சௌராதிமான சூரியவம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது சாந்திரமானக்காரர்களுக்கு உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். மொத்தத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்கள் இறந்த திதியில்தான் செய்ய வேண்டும் என்று நமது வேத சாஸ்திர விதியில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் அவர்களுக்கு செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை எக்காலத்திலும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே சமயம் வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அல்லது இறந்தவர்கள் ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமது குடும்பத்தை நிச்சயமாக வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், 26 நாழிகை 19 வினாடி, அதாவது மாலை 4 மணி 37 நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே ஆடி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரத்தில், அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும். நிச்சயமாக நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் நம்ம பிறந்தநாளை கொண்டாடக்கூடாது என்று தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. யோகமானது இன்று காலை முதல் மாலை 4:37 வரை சித்தயோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரண யோகமாக இருக்கிறது. இன்றைய விசேஷமானது விஷ்டி கரிநாள். இன்றைய ராகு காலமானது காலை 7:35 முதல் 9:05 வரை. யமகண்டமானது காலை 10:35 முதல் பிற்பகல் 12:05 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே ஆடி மாதம் 20ஆம் நாளாகவும் நாள் முழுவதுமே கரிநாளாகவும் இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர், சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:47 முதல் காலை 10:12 வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:12 முதல் மாலை 4:37 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம். உத்தராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:37 முதல் இரவு 11:08 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:08 முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை 5:39 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.